அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை டவுன் லிமிட்டில் ஒரு 27 சென்ட்டு. இது ஒரு வீட்டு மனைக்கான நிலம். நிலத்துக்கு வலதுபுறமும் வீடு தோட்டம், இடதுபுறமும் வீடு தோட்டம், நடுவில் ஒரு நீள வாக்கில் ஒரு 70 அடி ஃப்ரண்டேஜோட இந்த 27 சென்ட் நிலமானது அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான செம்மண், நல்ல தண்ணி வசதி கொண்ட இந்த நிலம். இந்த நிலத்தில் ஏற்கனவே சர்வே பண்ணியெல்லாம் கல் ஊண்டியாச்சு. நிலத்தில் ப்ளைனாக தான் இருக்குது நிலம். உங்களுக்கு பார்க்கும்போது ஆன் ரோடு பேஸு பார்க்கையிலே ரொம்ப பிடிக்கும். யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.